ஓம் ஸ்ரீ சாய்ராம். நீங்கள் வந்து போகிற இடத்துல வந்து ஒரு ஆர்டருக்காக போகிறீங்க. நிறைய விஷயங்களுக்கு நம்ம போவோம் இல்லையா? இது எந்த மதத்தினரும் செய்யலாம். அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து சக்ஸஸ் வேணும், அதை வந்து கிடைக்கணும் நம்ம கையில். அப்போ தானே நமக்கு கையில் பண வரவு வியாபாரம்லாம் நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் தடவிக்கிற மாய்ஸ்சரைசர்லேயோ க்ரீம்லேயோ பட்டையோட பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு, நான் இந்த போகிற காரியம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகணும், எனக்கு வந்து இது நல்லா நடக்கணும், இந்த இது வந்து எனக்கு ஆர்டர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் நல்ல லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா தடவிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கையிலையோ இல்லைனாக்கா உங்கள் கழுத்துலையோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் மாய்ஸ்சரைசர் தடவிக்கிற மாதிரி தடவிட்டு போயிடுங்க. நீங்கள் போகிற இது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்னா 100% அது சக்ஸஸ் ஆகும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, வெயிட் லாஸ்க்கு ஏதாவது ஹெர்பல் பவுடர் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள் வேணுமானாக்கா.